வணக்கம். நடைப்பயிற்சி பற்றி ஏற்கனவே வீடியோ கொடுத்திருந்தேன். இப்பொழுது ரோடு வழியாகவோ கிரவுண்டு வழியாகவோ நடக்க முடியாமல் வீட்டில் இருப்பவர்கள் எவ்வாறு நடைப்பயிற்சி செய்வது? ஆனால் நடைப்பயிற்சி அவ்வளவு முக்கியம். ஏன்னா உடலின் உள் உறுப்புகளை தூண்டுவதே நடைப்பயிற்சி தான். உள்ளங்காலில் உள்ள நரம்புகள் அந்த கல்கள் குத்தும் பொழுது அல்லது கரடுமுரடான பாதைகளில் நடக்கும் பொழுது தூண்டப்படுகிறது. தூண்டப்படும் பொழுது உள் உறுப்புகள் நன்றாக செயல்படும். அதற்காகத்தான் நடைப்பயிற்சி. அப்பொழுது நடக்க முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் அல்லது பிரச்சனைக்குரியவர்களுக்கு ஒரு அப்பாரட்டஸ் இருக்குது. இந்த அப்பாரட்டஸ் வாக்கிங் மேட். இது ஷாப்பிங் மால்கள் அல்லது ஃபேன்சி ஸ்டோர்களில் அதிகமாக கிடைக்க வாய்ப்புண்டு. இது குத்தக்கூடிய பகுதிகளை கொண்டது. ஒரு பக்கம் இது மேக்னெட்டு. அப்போ இது நம்ம கையை உள்ளங்கைகளிலும் நரம்பின் நுனிப்பகுதிகள், நம்ம உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுடைய நுனிப்பகுதிகளும் உள்ளங்கைகளிலும் உண்டு, உள்ளங்கால்களிலும் உண்டு, அதே மாதிரி காதுகளிலும் உண்டு. காதுகளை நன்றாக அழுத்தி விடப்படுவதால் அந்த உள் உறுப்புகள் அனைத்தும் தூண்டப்படும். அதே போல் உள்ளம் கையில் எல்லா பகுதிகளிலும் நம்முடைய உள் உறுப்புகளின் நரம்பு நுனிகள் உண்டு. இவைகள் இவ்வாறு அமுக்கப்படலாம். கையில் வைத்து எளிதாக அமுக்குவதன் மூலம் அக்குப்ரெஷர் வாக்கிங்கில் கிடைக்கிறதை விட மிக சிறப்பான பலன் கிடைக்கும். அதே வேளையில் இந்த மேட்டை அப்படியே தரையில் போட்டு இதன் மேல் ஏறி நின்று ஸ்டாண்டு வாக்கு பண்ணலாம். பக்கபலமாக ஜன்னல் கம்பிகளில் பிடித்து கொண்டு நடக்க முடியாதவர்கள் இதன் மேல் ஏறி நின்று ஸ்டாண்டு வாக்கு பண்ணும் பொழுது வாக்கிங் ரோடு வழியாக போகிறத விட மிக அதிகமான பலன் கிடைக்கும். ஆனால் 2 அல்லது 3 நிமிடங்கள் போதும். பல மணி நேரம் ரோடுகளில் நடப்பதை விட மிக சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை வாங்கி உபயோகியுங்கள். நன்றி.